ஹாய், நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மனுஷனாக பிறந்தவங்க எல்லாருமே வாரத்தில் இருக்கிற 7 கிழமையில ஏதாவது ஒரு கிழமையில தான் பிறந்திருக்க முடியும் இல்லையா? பிறந்த தேதி, பிறந்த நட்சத்திரம் மாதிரியே ஒருத்தவங்க பிறக்கிற கிழமையும் ரொம்பவுமே முக்கியமானது. கிழமைகளுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒவ்வொருத்தரோட குணமும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். எந்த கிழமையில பிறந்தவங்க எப்படிப்பட்ட குண நலன்களை பெற்றிருப்பாங்க அப்படின்னும் ஒவ்வொரு கிழமைக்கும் யாரை வழிபடணும் அப்படின்றதையும் பார்க்கலாமா? திங்கக்கிழமையில பிறந்தவங்க ரொம்பவுமே பொறுமையாக இருப்பாங்க, இலகிய மனம் படைச்சவங்களாக இருப்பாங்க, அறிவுபூர்வமாக சிந்திச்சு செயல்படுவாங்க. அடுத்தவங்களால செய்ய முடியாத காரியங்களை இவங்க ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சுக்கிற ஆற்றல் பெற்றிருப்பாங்க. நீதி நேர்மையை கடைபிடிப்பவர்களாக இருப்பாங்க. கலைத்துறையில் ஈடுபாடு ரொம்பவுமே அதிகமாக இருக்கும். அடுத்து ரொம்ப முக்கியமானது நேர் வழியில் சம்பாதிக்கிற எண்ணம் இவங்க கிட்ட நிறையவே இருக்கும். திங்கக்கிழமையில் பிறந்தவங்க திங்கக்கிழமை தோறும் அம்பிகையை வழிபடுறதோட பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருந்தால் நிச்சயமாக அவங்க நினைக்கிற எல்லா காரியங்களிலிருந்தும் வெற்றி பெறலாம். அடுத்தது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவங்க ரொம்பவுமே உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. குடும்பத்து மேலே ரொம்பவுமே லவ் அண்ட் அஃபெக்ஷனாக இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவங்க ரொம்பவுமே வீரத்தோடவும் விவேகத்தோடவும் இருப்பாங்க. எந்த வேலையையுமே ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிருவாங்க. ஏதாவது ஒரு காரியத்தில் இறங்குனாங்க அப்படின்னா அந்த வேலையை முடிக்காமல் இவங்க விடவே மாட்டாங்க. அதே மாதிரி எது ஒன்றுமே எதிர்த்து போராடுற வலிமை இவங்க கிட்ட நிறையவே இருக்கும். இவங்க பர்சனல் லைஃப்பில் யார்கிட்டயாவது ஒப்பீனியன் கேட்டால் கூட கடைசியாக டிசிஷன் இவங்க தான் எடுப்பாங்க. ஸோ செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவங்க சஷ்டி விரதம் இருந்து சண்முகனை வழிபட்டால் எல்லா விதமான பாக்கியங்களையும் நிச்சயமாக பெற முடியும். அடுத்தது புதன்கிழமை. புதன்கிழமையில் பிறந்தவங்க ரொம்பவுமே யங்காக இருப்பாங்க. எப்போவுமே ரொம்பவுமே சாஃப்டாகவும் பேசுவாங்க. புதன்கிழமையில் பிறந்தவங்க ரொம்பவுமே டேலண்டடாக இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு யோசனை சொல்கிறதுல இவங்களுக்கு நிகர் இவங்க தான். அதே மாதிரி புதுமையை ரொம்பவுமே விரும்புவாங்க. என்னதான் புதுமையை விரும்பினாலும் கூட பழமையை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. மியூசிக்கில் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது வரவுக்கு ஏற்ற மாதிரி தான் இவங்க செலவு பண்ணுவாங்க. ரொம்ப அதிகமாக செலவு பண்ண மாட்டாங்க. புதன்கிழமையில் பிறந்தவங்க ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து விஷ்ணுவையும் லக்ஷ்மியையும் வழிபடுறது ரொம்பவுமே நல்லது. அடுத்தது வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில் பிறந்தவங்க ரொம்பவுமே பொறுப்பானவர்களாகவும் ரொம்ப வசதியானவங்களாகவும் ரொம்பவுமே புகழடைஞ்சவங்களாகவும் இருப்பாங்க. வியாழக்கிழமையில் பிறந்தவங்க எதையுமே ஒரு முறைக்கு நிறைய முறை யோசித்து தான் செயல்படுவாங்க. கூர்மையான அறிவும் எதையுமே ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கிற கெப்பாசிட்டியும் உடையவங்க. தெய்வ பக்தி மட்டும் இல்லாமல் தேசபக்தியும் இவங்க கிட்ட நிறையவே இருக்கும். அதே சமயம் பொது நலத்தில் புதிய பொறுப்புகள் இவங்க கிட்ட தானாகவே தேடி வரும். இவங்க தேடி போகணும் அப்படின்ற அவசியம் இருக்காது.
வியாழக்கிழமையில பிறந்தவங்க வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து குரு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டா அவங்க நினைக்கிற விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். அடுத்தது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க எல்லா கலைகளிலுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. இவங்க அழகாக பேசுகிறதோட முகஸ்துதிக்கு மயங்குவாங்க. ரொம்பவுமே டேலண்டட் பர்சனாக இருப்பாங்க. வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க எல்லா விதமான செல்வங்களையும் பெற்று ரொம்ப வசதி வாய்ப்போடு இருப்பாங்க. கலை, இலக்கியம், சினிமா, நடனம் இதில் எல்லாமே அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க. கூட இருக்கிறவங்க இவங்களை கேட்டே முடிவெடுக்கிற மாதிரியான நிலைமையை இவங்க உருவாக்குவாங்க. எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருந்தாலும் கூட அடுத்தவங்க சொல்லும் போது தெரியாதது மாதிரியே கேட்பாங்க. அடுத்து ரொம்ப முக்கியமானது, எந்த ஒரு விஷயத்துலையுமே முன் வச்ச காலை பின் வைக்கவே மாட்டாங்க. வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை லக்ஷ்மியை வழிபடுறது மூலியமா இவங்களோட செல்வ நிலையை இன்னுமே உயர்த்திக்கலாம். அடுத்து சனிக்கிழமை. சனிக்கிழமையில பிறந்தவங்க ரொம்பவுமே கடின உழைப்பாளிகளாக இருப்பாங்க. இவங்க கிட்ட ரொம்பவுமே போராடி வெற்றி பெறுற குணம் நிறையவே இருக்கும். தனக்கு பிடிச்சவங்க கிட்ட உயிர் இருக்கிற வரைக்கும் ரொம்பவுமே விசுவாசமாக இருப்பாங்க. சனிக்கிழமையில பிறந்தவங்க எதுக்காகவும் கலங்கவே மாட்டாங்க. அடுத்தவங்களுக்கு கட்டளையிடுற சக்தியை இவங்க பெற்றிருப்பாங்க. இவங்களுக்கு எப்பவுமே நிரந்தரமான நட்பும் கிடையாது, நிரந்தரமான பகையும் கிடையாது. இவங்களை பார்த்தா இரக்கம் இல்லாதவங்களை போல தோற்றம் இருந்தாலும் ரொம்பவுமே ஸ்வீட் பர்சனாக இருப்பாங்க. சனிக்கிழமையில பிறந்தவங்க சனிக்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்து விநாயகர் பெருமானையும் சனி பகவானையும் அனுமனையும் வழிபட்டா வாழ்க்கையில எல்லா விதமான வளங்களையும் பெறலாம். அடுத்து ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்க எப்பவுமே ரொம்பவுமே ஆக்டிவாக இருப்பாங்க எல்லா விஷயத்துலையுமே. இவங்களுக்கு போட்டி மனப்பான்மை, ஆளுமை திறன் ரொம்பவுமே ஜாஸ்தியாக இருக்கும். நிறைய செல்வாக்கோட இருப்பாங்க. அதே சமயம் கொடுத்த வாக்கை உயிர் மாதிரி காப்பாற்றுவாங்க. வரலாறுல இடம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே ஆசைப்படுவாங்க. அடுத்தவங்களை எடை போட்டு பார்க்குற திறன் ரொம்பவுமே பெற்றிருப்பாங்க. ரொம்ப ஜாலியாக ட்ரிப் போகிறது, பயணம் போகிறது இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும். இந்த நியூஸு, அப்புறம் படம், அரசியல் இதில் எல்லாமே ரொம்பவுமே ஈடுபாட்டோடு இருப்பாங்க. கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா இவங்க செலிப்ரிட்டியாக இருக்கவே ஆசைப்படுவாங்க. ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவங்க ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் விரதம் இருந்து சூரியனை வழிபட்டாங்க அப்படின்னா இன்னுமே நல்ல வாழ்க்கை இவங்களுக்கு அமையும். என்னங்க, உங்களை நீங்களே தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஒருவேளை இதை பார்க்கும்போது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னு தோணினா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. மறுபடியும் அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். Thanks, bye.